காயத்ரி மந்திரம் என்றால் என்ன என்று எத்தனை பேருக்கு புரிந்திருக்கும் என்று தெரியவில்லை. வள்ளற்பெருமான் சொன்னதை நான் இங்கே சொல்கிறேன். 24 தத்துவம் ஸ்தூல தேகம் பிரம்ம அனுபவத்தை பெறலாம். இந்த வள்ளலாருடைய உபதேசம் மட்டுமே மிக அற்புதம். ஒரு 50-60 பக்கம்தான் இருக்கும். அதை முழுமையாக புரிஞ்சாலே ஆன்மீகத்தில் உள்ள அனைத்து நெறிகளையும் அனைத்து தத்துவங்களையும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மதனுறும் மார்கழி பனி நிறை வானம், இதம் தர இதழ்விரி பூக்கள் மணம், பதம்பெற பன்னிசை பைந்தமிழ் கானம், புதந்தரும் புத்துணர்வாய் பெருகிடும் மோனமே. உதயத்தால் உதிர்ந்தது உறைந்த பனியும் இதயமும் இணைந்தது இன்ப வசந்தம், முதலாம் முழுப்பொருள் அருளின் பதம் விதமாய் கிடைக்க விளைவும் விளையும் விவேகமே. இந்த மாத பூச நன்னாளில் பசியாற்றி வித்தல் நிகழ்வுக்கு மிக ஒத்துழைப்பாக இருந்து உரிய நேரத்தில் பசியாற்றி வித்த அன்னார் குடும்பம் சீரும் சிறப்பாக வாழ்வதற்காக ஒரு வாழ்த்துப்பா. அன்னதான அறவோர் அக்பர் அலி சகோதரர்கள் ஆன்ம லாபம் அடைந்தே அருள் பெற்று வாழ்க, இன்பமாய் எப்போதும் இன்னலற்று வாழ்க, ஈன்ற பெற்றோர்தம் ஈகை பெற்று வாழ்க, உன்னதமாய் எக்காலத்தும் உளங்கனிந்து வாழ்க, ஊன்றியே உலகமிதில் உணர்வு பெற்று வாழ்க, என்றும் புகழ் நிலைக்க ஏற்றம் பெற்று வாழ்க, ஏன்று கொண்டு இறையருள் பெற்று வாழ்க, ஐந்தின் பூதத்தால் புலநன்மை பெற்று வாழ்க, ஒன்றாம் கடவுள் நிலை ஒளி பெற்று வாழ்க, ஓன்றிட ஓங்கியே உயர்வு பெற்று வாழ்க, ஔடதமாய் அகிலமிதில் அலைகடல் அணைந்து வாழ்க, வாழி நீடூழி வாழ்க வாழ்கவே. அன்னார் குடும்பம் சீரும் சிறப்பும் பெற்று எக்காலத்தும் உயர் புகழ் உயர் செல்வம் எல்லாம் பெற்று வாழ எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகிறேன். 200 ஆண்டாய் இனித்திருக்கும் வரலாறு.
திருவருட்பிரகாசர் தெளித்திட்ட சன்மார்க்கம் உருவோங்கி ஒளியோங்கி உணர்ந்திட்ட நிலைதான் மருட்பகை தீர்த்தே மாண்புறவே மாற்றம் கண்டதே. கருவினையும் காழ்ப்புமர கனிவுதான் பெருகுறவே இருமையும் கடந்த எழில் நலம் இணைந்ததே. குருவாய் குணம் கொள்ள கொள்கை நெறி உயர்வே தருவாய் தன்னிழலாய் தயவும் இங்கே தழைக்க வருங்கால தலைமுறையும் வளங்கண்டு வாழவும் அருநெறியும் அன்பும் இங்கே அகிலத்தை ஆளவும் ஒருமையினில் ஒன்றிட்டே ஒளி நூற்றி ஒளிநெறி ஓங்கிடவும் உருகிய மனம் பெற்றே உழைப்பால் நிலைப்போமே. திருவருட்பிரகாச வள்ளலாருடைய அந்த சன்மார்க்க காலம் இது ஞானசித்தர் காலம். எங்கும் பரவி பிரபஞ்சம் ஃபுல்லும் பரவி அன்பு ஓங்கி நிலை பெற்றிருக்கும் பஞ்ச கிருத்தியங்கள் எப்பொழுதும் நிகழும். வள்ளலாருடைய உரைநடை பகுதியில், உபதேச பகுதியில் வள்ளலார் சொன்னது காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். காயத்ரி மந்திரம் என்றால் என்ன என்று எத்தனை பேருக்கு புரிந்திருக்கும் என்று தெரியவில்லை. வள்ளற்பெருமான் சொன்னதை நான் இங்கே சொல்கிறேன். காயத்ரி, கா கா ஜல தத்துவம், பிரம்ம ஸ்ரூபம். யா வாயு தத்துவம், விஷ்ணு ஸ்ரூபம். ஆ அக்னி ருத்ர ஸ்ரூபம். த்ரீனா மூணு, காயத்ரி. மூன்று தேகங்கள் ஸ்வரூப ரூப சுபாவங்களை ஐயம் திரிவு மயக்கமின்றி கடந்தால் நித்தியராகலாம் என்பதுதான் காயத்ரி மந்திரத்தினுடைய சாரம். அதில் பாதம் 3, வர்ணம் 8, 24, 24 தத்துவம் ஸ்தூல தேகம். அடுத்ததாக 7 தத்துவம் சூட்சும தேகம். அடுத்ததாக சக்தி, அனுபவ சக்தி, சமத்துவம் 5 தத்துவம் காரண தேகம். ஆக ஸ்தூல தேகம் 24 தத்துவம், சூட்சும தேகம் 7 தத்துவம், காரண தேகம் 5 தத்துவம். மொத்தம் 36 தத்துவங்கள். 6 6ன்னு பெருமான் சொல்வார். இந்த 36 தத்துவங்களையும் கடந்தால் பிரம்ம அனுபவத்தை பெறலாம். இதுதான் காயத்ரி மந்திரத்தினுடைய இது. அதில் ஸ்தூல தேகம் 24இல் 24, அந்த இரு இரு என்றால் இரண்டு, இரண்டு என்பது ஜீவகாருண்யம், சத்து விசாரம். 10 என்பது பற்று, பிடிக்க, ஜீவகாருண்யத்தையும் சத்து விசாரத்தையும் பிடித்தல், இரு பத்து. 4 என்பது ஜீவகாருண்யம், பாச வைராக்கியம், ஈஸ்வர பத்தி, பிரம்மஞானம். இந்த 36 தத்துவங்களையும் கடந்து மரணமில்லாத பெருவாழ்வை அடையலாம் என்பதுதான் காயத்ரி மந்திரத்தினுடைய தத்துவமாக வள்ளற் பெருமானார் தன்னுடைய உபதேச குறிப்பில் குறிப்பிடுகிறார். அவர் எவ்வளவோ சொல்கிறார், அத்தனையும் நம்ம அனுபவத்தில் இல்லை, படித்து ஓரளவு புரிஞ்சதை சொல்கிறோம், முழுமையாக புரியாது. முழுமையாக புரிஞ்சால் அவர் சொன்ன அந்த வள்ளலாருடைய உபதேசம் மட்டுமே மிக அற்புதம். ஒரு 50-60 பக்கம்தான் இருக்கும். அதை முழுமையாக புரிஞ்சாலே ஆன்மீகத்தில் உள்ள அனைத்து நெறிகளையும், அனைத்து தத்துவங்களையும், தத்துவம் கடந்த நிலையையும், எல்லா நிலையையும் தெரிந்து கொள்ளலாம்.